அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இந்த மே மாதம் முழுவதும் நாம் தேவ அன்னையின் வணக்கமாதம் என்று சிறப்பிப்பது நம்முடைய திருச்சபையின் வழக்கம். அதன் அடிப்படையில் இந்த மே மாதம் முழுவதும் நாம் அன்னை மரியாளை பற்றி, அன்னை மரியாளுக்கு புகழ் பாடும் விதமாக அன்னை மரியாளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இந்த காணொலியானது ஒரு வாய்ப்பாக அமைந்து கொண்டு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதன் அடிப்படையில் இன்று முதல் நாளாக நாம் அன்னை மரியா இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர் என்ற தலைப்பில் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். முதலாவதாக அன்னை மரியா இறைவனின் தாயாக வேண்டுமென தேர்ந்து கொள்ளப்பட்டவர். இரண்டாவது, அன்னை மரியா பாவ மாசின்றி தூயவராய் வாழும் அருள் பெற்றவர் என்றும், மூன்றாவது, அன்னை மரியா படைப்பு அனைத்திலும் மேலான பாக்கியம் பெற்றவராக இருக்கின்றார் என்று நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த முதலாவது பண்பை பற்றி நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, தூய கன்னி மரியாள் இறைவனின் தாயாக வேண்டும் என்று தேர்ந்து கொள்ளப்பட்டார். இதுதான் இங்கு சிறப்பாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்றால் நம்முடைய மூதாதையினர் முதல் பெற்றோரை பற்றி நாம் பார்க்கும் பொழுதும் சரி, அதன் பிறகு மனித குலத்தை நாம் பார்க்கும் பொழுதும் சரி, அன்னை மரியாள் ஒரு சிறப்பானவளாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார். எவ்வாறென்றால், நம்முடைய மூதாதையரின் மூலமாக கொண்டு வரப்பட்ட பாவமானது அன்னை மரியாளின் இந்த தேர்ந்தெடுத்தலின் மூலமாக அந்த பாவத்திலிருந்து நாம் விடுபடுகின்றோம். எவ்வாறென்றால், அன்னை மரியாள் இந்த உலகத்திற்கு மீட்பரை கொண்டு வரும் ஒரு பெட்டகமாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். விண்ணுலகில் உள்ள அனைத்து தூதர்களையும் விட, இந்த மனித குலத்தில் உள்ள எல்லா இனங்களையும் விட மிகவும் சிறப்பானவளாக அன்னை மரியாள் தேர்ந்து கொள்ளப்படுகின்றார். ஏனென்றால் அவள் நம் மீட்பரை தன்னுடைய வயிற்றிலே தாங்கிக் கொள்ளும் ஒரு பாக்கியத்தை பெற்றதினால். இதனால் அவள் நம் அனைவருக்கும் ஒரு பரிந்துரை செய்யும் ஒரு தாயாகவும், நம் அனைவருக்கும் நம் மீட்பரிடம் கொண்டு செல்லும் ஒரு வழிகாட்டியாகவும், ஏனைய எல்லா குலத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டாகவும் அன்னை மரியாள் இருக்கின்றார். எனவேதான் நாம் அன்னை மரியாள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர் என்று நாம் சிறப்பான விதத்தில் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த இரண்டாவது பண்பை பற்றி நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, தூய கன்னி மரியாள் பாவ மாசின்றி வாழும் அருள் பெற்றவர் என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். இதில் இறைமகன் இயேசுவின் தாயாக திகழும் கன்னிமரியாள் இந்த பேருபாக்கியத்தை பெற்றதினால் அவள் ஒரு பெட்டகமாக, அதாவது ஆசீர்வதிக்க பெட்டகமாக நம் மனித குலத்திற்கே திகழ்கின்றாள். இதனால் அவளின் பெருமையும் அவளின் தூய்மையும் எந்த ஒரு கண்ணோட்டத்திலும் நாம் அளந்து பார்க்கக்கூட முடியாத ஒரு அளவிற்கு அவளுடைய பாவ மாசின்றி வாழும் அந்த அருளானது அவளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனால் நமக்கு என்ன என்று நாம் சிந்தித்து பார்த்தால், நம் மனித குலத்திற்கு அவள் ஒரு முன்னோடி. எவ்வாறென்றால், இந்த மண்ணுலகில் இறைமகன் இயேசுவை பெற்றெடுக்கும் பாக்கியத்தை பெற்ற அந்த கன்னிமரியாள் நம் அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கின்றாள். எவ்வாறு பாவமின்றி பாவ மாசின்றி வாழும் அருளை அவள் பெற்றாலோ, அந்த பெற்ற அருளை நம் அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வாக கொண்டு தருவதன் மூலமாக நாமும் நம்மளுடைய மனித வாழ்வில் அன்னை மரியாளை ஒரு எடுத்துக்காட்டாக வைத்து நம் உள்ளங்களில் இறைமகன் இயேசுவை எவ்வாறு நாம் கொண்டு வந்து நாமும் பாவத்தில் விழாமல் நாமும் நம் வாழ்க்கையில் பேறு பெற்றவர்களாக, நல்லவர்களாக, ஆசி பெற்றவர்களாக, அருளை பிறருக்கு கொண்டு செல்பவர்களாக வாழ்வதற்கு அன்னை மரியாள் எவ்வாறு நம் அனைவருக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறாள் என்பதை நாம் இந்த பண்பின் மூலமாக சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த மூன்றாவது பண்பாக நாம் அன்னை மரியா படைப்பு அனைத்திற்கும் மேலான மாட்சிமை உடையவராக இருக்கிறார் என்று நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். அதாவது படைப்புகள் எவ்வாறு விண்ணகத்தில் மாட்சிமையுடையதாக இருக்கின்றனவோ அந்த அளவிற்கு அன்னை மரியாளின் இடமானது தக்க வைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அவள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தாயாக திகழ்ந்ததினால், தாயாக தேர்ந்து கொள்ளப்பட்டதினால். எனவே விண்ணகத்தில் உள்ள அனைத்து புனிதர்களும் அனைத்து வானத்துதர்களும் மூவொரு இறைவனை தவிர மீதி எல்லாரும் அன்னையை தினம்தோறும் வணங்குகின்றனர். அன்னையை வணங்கும் ஒரு பாக்கியத்தை அவர்கள் பெற்றிருக்கின்றனர். ஏனென்றால் அவள் சிறப்பான விதத்தில் இறைமகன் இயேசுவை பெற்றெடுக்கும் தாயாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர் என்பதனால். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த வணங்கும் பண்பை, அதாவது அன்னை மரியாளை மண்டியிட்டு வணங்கும் பண்பை எவ்வாறு விண்ணுலகில் உள்ள எல்லா புனிதர்களும் வானத்துதர்களும் அன்னை மரியாளை வணங்கும் பாக்கியம் பெற்றுள்ளார்களோ, அதேபோல் நாமும் இம்மண்ணுலகில் இந்த வணக்க மாதத்தின் மூலம் அன்னை மரியாளை வணங்கும் ஒரு பாக்கியத்தை பெற்றுள்ளோம். ஏனென்றால் அவள் கடவுளால் கடவுளின் தாயாக தேர்ந்து கொள்ளப்பட்டதினாலும் மாசு இல்லாத ஒரு வாழும் ஒரு அருள் பெற்றவளாக இருக்கின்றதனாலும், அதே போல தூய மரியாள் படைப்பு அனைத்திற்கும் மேலான மாட்சிமையுடையவராக இருக்கின்றார் என்ற ஒரு பண்பை அவள் பெற்றுள்ளதனாலும் நாம் அனைவரும் அவளை வணங்குவதற்கான ஒரு பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த இறைமக்களே, நாம் இந்த வணக்க மாதத்தின் மூலம் எவ்வாறு அன்னை மரியாளுக்கு நன்றி செலுத்துபவர்களாகவும், அன்னை மரியாளுக்கு வணக்கம் செலுத்துபவர்களாகவும், அன்னை மரியாளின் புகழ் பாடுபவர்களாகவும் திகழ வேண்டும் என்று நாம் நம்முடைய வாழ்க்கையின் மூலம் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதல் நாள் ஜெபம்.
என் அன்பு அன்னையே, நான் எப்போதும் உம்மை நேசித்து உம்மீது நம்பிக்கை வைத்து என்னால் இயன்ற அளவுக்கு உமக்கு பணி செய்து வாழ்ந்திட விரும்புகிறேன். உமக்கு உகந்த வண்ணம் பணி செய்யும் பொழுது நான் கடவுளின் விருப்பத்திற்கு தகுதி பெற்று அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு உமது பரிந்துரையினாலும் உதவியின் துணையாலும் நிலைவாழ்வுக்கு தகுதி பெற்றிடுவேன் என உறுதியாக நம்புகிறேன். ஆயினும் நான் மிகவும் பலவீனமாகவும் உறுதியற்றும் இருக்கிறேன் என்பதை நீர் அறிவீர். நீர் என் ஆன்மாவில் ஏற்றி வைத்துள்ள பக்தி என்னும் தீ ஒரு காலமும் குறைந்து விடாமல் பற்றி எரிந்து என் இறுதி மூச்சு வரை உம்மீது கொண்ட பக்தியிலும் அன்பிலும் நிலைத்து வாழ்ந்து வாழ்வின் ஒவ்வொரு கணமும் உம்மை அன்பு செய்து உம்மை போற்றி புகழ்ந்து வணங்கி உமது மன்றாட்டின் உதவியால் இறுதியில் விண்ணகத்தை அடைந்து உம்மோடு என்றென்றும் வாழ்ந்திடும் பேற்றினை பெற்றிட எனக்கு உதவி செய்தருளும். ஆமேன். இன்றைய தினத்தில் அடிக்கடி ஜெபிக்க வேண்டிய ஜெபம். இறைவனின் தூய கன்னிமரியே, என் அன்னையே, என் ஆண்டவளே, என்னுடன் இருந்து என்னை வழிநடத்தி அருளும். இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய நற்செயல், அன்னை மரியாவின் பீடத்தில் மலர்களை வைத்து அலங்கரிப்போம். அன்பார்ந்தவர்களே, இந்த வணக்க மாத சிறப்பு நிகழ்வில் நாம் எவ்வாறு ஒரு சில புனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அன்னையின் பரிந்துரையினால் எவ்வாறு ஒரு சில பண்புகளை பெற்றுக்கொண்டனர், ஒரு சில புதுமைகளை பெற்றுக்கொண்டனர் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அதன் அடிப்படையில் இன்று இரண்டு புனிதர்களை பற்றி நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவது புனித ஞான பிரகாசியார். இவர் ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தவர். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மிகுந்த படைபலத்தோடும் பணபலத்தோடும் வாழ்ந்தவர். ஆனால் அவருக்குள்ளாகவே ஒரு சில அன்னை மரியாளை நோக்கிய ஒரு விதமான ஈர்ப்பு அவருக்கு இருந்தது. ஸோ அதனால் அன்னை மரியாளின் மீது மிக அலாதியான ஒரு பக்தியை அவர் வளர்த்து கொண்டார். இதன் மூலமாக அவருக்கு சனிக்கிழமை என்றாலே ஒரு மிகவும் சிறப்பான ஒரு நாளாக அமைந்தது. எந்த அளவிற்கென்றால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தன்னுடைய அரச குடும்பத்தில் இருக்கும் எல்லா நபர்களோடு சேர்ந்து அவர் ஏழை மக்களை வரவழைத்து அவருடைய பாதங்களை கழுவி அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களுக்கு உணவு அளித்து தன்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்து வந்தார். ஏனென்றால் அவருக்கு சனிக்கிழமை பிடிக்கும், அதைவிட மேலாக அவருக்கு அன்னை மரியாளை பிடிக்கும். எந்த அளவிற்கு என்றால் அவர் தான் சனிக்கிழமைதான் இறக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையும் அவர் கொண்டார். அதன்படிதான் நடந்தது என்று வரலாறு சொல்கிறது. இவ்வாறாக ஞான பிரகாசியார் தன் வாழ்நாள் முழுவதும் அன்னை மரியாளின் புதல்வனாக, அன்னை மரியாளின் ஒரு வழிகாட்டியாக இருந்தார். எவ்வாறென்றால், தன்னால் முடிந்த அனைத்து விஷயங்களையும் அன்னை மரியாளின் துணையோடு செய்ய வேண்டும், அன்னை மரியாளுக்காக செய்ய வேண்டும் என்று வாழ்ந்தவர். நாமும் இவ்வாறு அன்னை மரியாளின் புதல்வர்களாக வாழ வேண்டும் என்ற ஒரு நற்பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும் நம்முடைய இன்றைய புனிதர் புனித ஞான பிரகாசியார் போல. இரண்டாவது நிகழ்வாக புனித குழந்தை தெரசாள் எவ்வாறு அன்னையின் மீது பக்தி கொண்டிருந்தாள், அன்னையின் மீது ஒரு அலாதிய அன்பு கொண்டிருந்தாள் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அதாவது தன்னுடைய சிறு வயது முதலே அன்னை மரியாளின் மீது மிகவும் பக்தி கொண்டவளாகவும் அன்னை மரியாளின் மீது ஆசை கொண்டவளாகவும் இருந்தவள் புனித குழந்தை தெரசாள். எந்த அளவிற்கு என்றால், தன்னுடைய வீட்டிலேயே சிறிய சிற்றாலயம் போல அன்னை மரியாளுக்கு கட்டி தினந்தோறும் மலர் தூவி அன்னை மரியாளுக்கு புகழஞ்சலி செலுத்திய ஒரு சிறுமிதான் குழந்தை தெரசாள். தன்னுடைய பன்னிரெண்டாவது வயதில் தன்னுடைய தாயை இழந்த பொழுது அன்னை மரியாளின் சுரூபத்திற்கு முன்று சென்று நின்று, அன்னை மரியாவே, நீதான் இன்று முதல் எனக்கு தாய் என்று அவள் தன்னையே அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுத்தாள். அன்னை மரியாளும் குழந்தை தெரசாலை தன்னுடைய மகளாக ஏற்றுக்கொண்டாள். எவ்வாறென்றால், குழந்தை தெரசாலின் வாழ்நாள் முழுவதும் நாம் பார்க்கும் பொழுது பல அற்புதங்களை அன்னை மரியாள் நிகழ்த்தியுள்ளார். எனவே அன்பார்ந்த இறைமக்களே, நாம் நம்முடைய வாழ்வில் அன்னை மரியாளை எவ்வாறு நமக்கு ஒரு வழித்துணையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறாக நாம் பல்வேறு புனிதருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு புனிதரும் அன்னை மரியாளை ஒரு அடைமொழி வைத்து அழைத்தனர். இப்பொழுது நாம் தொன்போஸ்கோவை பார்த்தால் அவள் எல்லாம் செய்தாள். டொமினிக் சாவியோவை பார்த்தால் இயேசுவும் மரியாளும் என்னுடைய உயரிய நண்பர்கள். இவ்வாறாக பல புனிதர்கள் பல ஒரு டைட்டில் என்று சொல்வார்கள், அதை வைத்து அன்னை மரியாளை அழைத்தனர். நீங்களும் நானும் அன்னை மரியாளுக்கு என்ன அடைமொழி வைத்து நாம் அழைக்கப் போகிறோம்? அன்னையாகவா, பாதுகாவலியாகவா, வழிகாட்டியாகவா, தாயா, துணையா, எவ்வாறாக நாம் அழைக்கப் போகின்றோம்? இன்று நாம் பார்த்தோம், புனித ஞானப்பிரகாசியார், புனித குழந்தை தெரசால் இருவரும் அன்னை மரியாளை தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொண்டனர். நாம் அன்னை மரியாளை என்னவாக ஏற்றுக்கொள்ளப் போகிறோம்? சிந்தித்து பார்ப்போம். இந்த முப்பது நாட்கள் நமக்கு ஒரு அரிய வாய்ப்பாக இருக்க போகின்றது. நாம் இந்த வணக்கம் மாதம் மூலம் தேவ அன்னைக்கு புகழ் மாலை செலுத்துவதோடு இல்லாமல் அன்னை மரியாளின் மீது அலாதிய அன்பை நாம் வளர்த்துக்கொள்வோம். அன்னை மரியாளை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இதன் மூலமாக நாம் நம் அன்னை மரியாள் நமக்கு தாயாக, துணையாக, வழிகாட்டியாக இருப்பாள் என்று நம்புவோம். தொடர்ந்து இந்த நாட்களை நாம் அன்னை மரியாளை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். நன்றி.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியர்களுடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகின்றோம். பெருமூச்செறிந்து அழுது பாவியாகிய நாங்கள் உமது தயாளத்தை காத்துக்கொண்டு உமது சமூகத்திலே நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமேன்.